வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் தாத்தாவுடைய சொத்து எப்போ பேரனுக்கு வரும் அதற்கான வீடியோ தான் இது. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது ஒரு தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களில் ஒரு பையனுக்கு திருமணம் முடியுது, திருமணம் நடந்துருது. அவங்களுக்கு ஒரு பையன் பிறக்கிறார். இந்த சூழ்நிலையில் அந்த தாத்தா தவறிடுறார். அவர் தவறுனதுனால அந்த பாட்டி பேர்லையும் மீதமுள்ள இந்த இரண்டு நபர்கள் ஆண் வாரிசுகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பேர்லையும் சேர்ந்து கூட்டு பட்டாவா அந்த இடம் வந்து மாறிடுது. அப்போ இதில் கேள்வி என்ன அப்படின்னா, அந்த தாத்தாவினுடைய சொத்து இந்த ஒரு பையனில் ஒருத்தரை திருமணம் முடிச்சாங்கல்ல, அவங்களுடைய பையனுக்கு பேரனுக்கு தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது தான். அவருடைய பசங்க உயிரோடு இருக்காங்க. அப்போ நேரடியாக வாரிசுதாரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய மனைவியும் ரெண்டு பசங்களும் மட்டும்தான் வருவாங்க. அந்த அடிப்படையில் அது கூட்டுப்பட்டாவா இருக்கு. இப்போ இதில் அந்த ஒரு பையனும், அதாவது திருமணம் முடித்த அந்த பையனும் அவங்க பாட்டியும் சேர்ந்து, அதாவது திருமணம் முடித்த பையனும் அவங்களுடைய அம்மாவும், இந்த கதைப்படி பாட்டி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுக்குரிய பங்கை விடுதலை பத்திரமா திருமணம் முடிக்காத அந்த பையனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துட்றாங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பேரனுக்கு இந்த சொத்துல உரிமை இருக்கா? பேரனுக்கு இதுல உரிமை இருக்கா? பேரன் வழக்கு தொடர முடியுமா? இதுதான் கேள்வி. இதுக்கிடையில அந்த திருமணமான நபர் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்றாரு. அப்ப அது சம்பந்தமா வழக்கு குடும்ப நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கு. இந்த சூழ்நிலையில அந்த பேரன் அவருக்கான பங்கு குறித்து கேட்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ அதுக்கான பதிலை பார்த்துருவோம். பதில் என்னன்னா, தாத்தாவுடைய சொத்து சுய சம்பாத்திய சொத்து, அவர் இறந்ததுனால அவங்களுடைய நேரடி வாரிசுகளான அவருடைய மனைவிக்கும் அவருடைய ரெண்டு பசங்களுக்கும் நேரடியாக வந்துடுது. ஒருவேளை அந்த தாத்தாவினுடைய ரெண்டு மகன்களும் இன்னைக்கு உயிரோட இல்லை அப்படின்னா அந்த சொத்து அடுத்த பேரனு, அடுத்த வாரிசான பேரனுக்கு நேரடியாக வந்துடும். அப்போ அந்த பேரனுக்கு உரிமை இருக்கு. ஆனால் இங்கே தாத்தா இறந்துடுறாங்க, நேரடியாக அது அவங்களுடைய பசங்களுக்கும் மனைவிக்கும் அந்த சொத்து வந்து போய் சேர்ந்துருது. அதனால அந்த சொத்துல பேரனுக்கு உரிமை கிடையாது. அதே மாதிரி அவங்க வந்து சுய சம்பாத்திய சொத்தாக இருக்கிறதுனால அந்த சுய சம்பாத்திய சொத்துல இருந்து கிடைச்ச அந்த பாகத்தை பொறுத்து யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் விடுதலை பத்திரம் ஏற்படுத்தி தர முடியும். அந்த அடிப்படையில் பார்த்தாலும் அவங்க விடுதலை பத்திரம் செல்லும். அது மட்டுமல்ல, ஏற்கனவே திருமணமானவர் டைவர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்காரு.
வழக்கு குடும்ப நல நீதிமன்றத்தில் பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அந்த மனைவியானவங்க வந்து அவங்க பராமரிப்பு தொகை கேட்டு வழக்கு தாக்கல் பண்ண முடியும். மற்றபடி அவருடைய மகனை வச்சு தாத்தாவுடைய சொத்துல பேரனுக்கு பங்கு அப்படிங்கிற நிலையை இப்போ எடுக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்.